Hi friends, welcome to Grandmas Gallery. நம்ம காரைக்குடி ஆன்டிக் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை எனக்கு விற்பனைக்காக வைக்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற பொருளில் எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கே வாட்ஸ்அப் மூலியமாகவே ஆர்டர் பண்ணலாம். எதுவும் டவுட் இருந்தால் அந்த நம்பருக்கு கால் பண்ணியும் பேசலாம். இது ஒரு வாட்ஸ்அப் லிங்க் தான் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. அதை கிளிக் பண்ணிங்கனாலே ஏற்கனவே இருக்க அவைலபிள் ப்ராடக்ட், அதோட ப்ரைஸ், இமேஜ், அந்த பொருள் இருக்க வீடியோ நம்பர் எல்லாமே வரும். அதன் மூலியமாகவே கேட்லாகில் இருக்க பொருளும் வாங்கிக்கலாம், ஏற்கனவே இருக்கிற அவைலபிள் ப்ராடக்ட்டை. இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது ஒரு பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு டிஃபன் பாக்ஸ் தான். சின்ன சைஸ் பாக்ஸு, நல்லா அழுத்தமாக இருக்கக்கூடிய பாக்ஸ். இதெல்லாம் அந்த பழைய பாக்ஸுங்கும் போது கொஞ்சம் அழுத்தமாக இருக்கும். ரெண்டே முக்கால் இன்ச்சுக்கு நாலு இன்ச்சு சைஸ் உள்ளது. செவன் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு பூஜை பிளேட்டு. இது நல்லா கண்டிஷனில் இருக்கக்கூடிய பூஜை பிளேட். நல்லா வரம்புக்கு மடக்கி விட்டு கம்பி கொடுத்து மடக்கி இருப்பாங்க. நல்ல கண்டிஷனில் உள்ளது. சின்ன சைஸ், ரெண்டு இன்ச்சுக்கு ஆறரை இன்ச்சு சைஸு. இந்த இந்த பூஜை பிளேட்லாம் இந்த சைடு மட்டுமே, செட்டிநாடு சைடு மட்டுமே கிடைக்கக்கூடியது. ஆயிரத்தி நானூறுரூபா. இதுவுமே அதிகம் கிடைக்காது அவைலபிள். அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு அடுக்கு சட்டி தான். நாலு அடுக்கு, ஒரு ஒரே மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நாலு அடுக்கு, நல்ல கண்டிஷனில், நல்ல ஷைனிங்லேயே நல்ல பளபளப்போடே இருக்கக்கூடியது. நாலும் ஒரே மாதிரி இருக்கக்கூடியது. ஈயம் பூசில் நம்ம பூஜை பர்பஸ்க்கு வச்சுக்கலாம். மூன்று சைஸ் பார்த்தோம்னா எல்லாமே நல்ல மூ மூணுமே ஒன்றுக்குள்ளே ஒன்று வச்சுக்கிற மாதிரி நல்ல கண்டிஷனில் அருமையாக இருக்கக்கூடியது. இது நாலு நாலும் அப்படியே செட்டாக தாங்க விலை கொடுக்குறேன். நாலும் ரெண்டாயிரத்தி நானூறுபா, டூ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேன். சைஸ் வந்து மூன்றரை இன்ச்சுக்குலேருந்து அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி மூணு இன்ச்சு அந்த மாதிரி வரும். நல்ல கண்டிஷனில் உள்ளது. இன்றைக்கெலாம் கிடைக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி ஒன்று ஒரு ஒரே மாதிரி ஒன்றுக்குள்ளே ஒன்று வச்சுக்கிற பீஸ் எல்லாம் கிடைக்கிறதில்ல. அடுத்ததாக பார்க்குறது வந்து நம்ம வெண்ணெய் சட்டி, பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு வெண்ணெய் சட்டி. இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு வெண்ணெய் சட்டி தான். நாலரை இன்ச்சுக்கு அஞ்சரை இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. ஆயிரத்தி நானூறுரூபான்னு விலை கொடுக்குறேங்க. சைஸ் வந்து நாலரை இன்ச்சுக்கு அஞ்சு இன்ச்சு, முக்கால் முக்கால் லிட்டர்லேருந்து ஒரு லிட்டரு கிட்ட கொள்ளளவு இருக்குது. ஒரு முக்கால் லிட்டரு கிட்ட பிடிக்கும். ஆயிரத்தி நானூறுரூபா, தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட். ரேட் எல்லாமே இன்க்ளூடிங் கொரியர் தான். அடுத்ததாக பார்க்குறது வெண்கலத்தில் இருக்கக்கூடிய ஒரு கூஜா தான். இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு கூஜா. நான் பார்த்து பார்த்தா ஒவ்வொரு பொருளையுமே எடுத்துகிட்டு வரோம். நல்ல சின்ன சைஸ் இது. நான் யூஸ்வலாக பெரிய சைஸு நிறைய சைஸ் வரும். இது நல்லா அடக்கமான ஒரு சைஸு. ஆறு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூபா அந்த கூஜா. அடுத்த பக்கத்து பித்தளையில் இருக்கக்கூடிய கங்கா யமுனா சொம்பு. இது வந்து இப்போ ஃபஸ்ட் இப்போ காமிக்கிறது வந்து நார்மல் சைஸு, ஒரு ஒரு லிட்டர் கிட்ட பிடிக்கக்கூடியது. ஒரு ஆறு அஞ்சரை இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. ஆயிரத்தி அறநூறுபான்னு விலை கொடுக்குறேன். மூணு மெட்டல் உள்ளது. பித்தளை, காப்பர், வெண்கலம்ன்ற மாதிரி மூணு மெட்டல் உள்ளது. தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடுங்க. ஃப்ளாட்டாக இருக்கக்கூடிய ஒரு பேஸ். அதுலேயே அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக நல்ல பெரிய சைஸ். எவ்வளோ பெரிய சைஸ் பாருங்கள், நல்லா ஹெவி வெயிட் இது. இது வந்து ஏழு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. ரெண்டு லிட்டர் கிட்ட பிடிக்கும். இதில் எப்படி இருக்கோ அப்படியே தாங்க வரும். அதுக்காக தான் கண்டிஷன் காமிக்கிறோம். நான் காப்பர் இதில் அங்கே அங்கே சின்னதாக அந்த கீழே விழுந்தால் சில நேரம் வந்துடும் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு இது காப்பர் இதில் இருக்கிறதுலாம் ரொம்ப பழமையான பொருட்கள். இந்தளவு வெயிட்டில் இந்தளவு கனமாக கிடைக்காதுங்கிறதுனால வாங்கிட்டு வந்திருக்கோம். ஏழு இன்ச்சு சைஸ் உள்ளது. பெரிய இதெல்லாம் கிடையாது, சின்ன சின்னது தான். ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபான்னு விலை கொடுக்குறேன். Two thousand nine hundred.
ரெண்டையும் சேர்த்து வேணாலும் வேணால் வாங்கிக்கலாம், தனித்தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம். அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய பால் தூக்கு. மூணு பால் தூக்கு செட்டாக போட்டிருக்கோம். நல்ல கண்டிஷன், அருமையான ஒரு கண்டிஷன், அவ்வளோ புத்தம் புதுசாக இருக்கக்கூடியது. நல்ல பெரிய சைஸ் இது. நல்ல அடியில் பேஸ்லாம் நல்ல மெழுகோடியே இருக்கக்கூடியது. பெரிய சைஸ் பார்த்தோம்னா உங்களுக்கு எப்படியும் ஒரு நாலு லிட்டர் கிட்ட கெப்பாசிட்டி இருக்கும். இதெல்லாம் சின்ன சின்னதாக அந்த வெள்ளையாக தெரியுறதுலாம் தண்ணி படுறது தான். மற்றபடி அருமையான ஒரு கண்டிஷனில் இருக்குது. வாஷ் பண்ணால் போயிடும். நான் வாங்கிட்டு வந்த வாக்கில் போட்டிருக்கேன். எப்படி இருக்கோ அப்படியே வரும். அதுக்கு அடுத்த சைஸ் இது ஒரு ஒரு ரெண்டரை லிட்டர் கிட்ட கெப்பாசிட்டி. இதுவும் நல்ல கண்டிஷனில் உள்ளது தான். சைஸ் வந்து பதினோரு பதினோரு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. எல் ஒவ்வொன்றுமே நல்ல வெளிய பூச்சி, காப்பர் ரிவீட்டு எல்லாமே மர ஹேண்டில் எல்லாமே அருமையாக இருக்கக்கூடியது. இது நல்ல சின்ன சைஸ். சின்ன சைஸ் ரொம்ப கிடைக்கிறதே இல்லை. இதெல்லாம் பீஸ் ரேட்டுக்கு தான் விற்கிறாங்க. சின்ன சைஸும் நல்லா வந்து உங்களுக்கு எட்டரை இன்ச்சு, அடுத்தது பதினோரு இன்ச்சு, அதுக்கு அடுத்தது ஒரு அடிக்கு ஒரு அடிக்கு ஒரு இன்ச்சு கூட, மூணு இது சைஸும் அப்படியே செட்டாக இருக்கக்கூடியது. இது வந்து ஏழாயிரத்தி அறநூறுபான்னு விலை கொடுக்குறேன். செவன் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட். நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய மூணு பீஸ். அடுத்ததாக பார்க்குறது கருங்காலிப்படி. இது நல்லா சின்ன சைஸில் இருக்கக்கூடிய ஒரு கருங்காலிப்படி. இது நல்ல பெரிய சைஸுங்க. பட் கொஞ்சம் கண்டிஷன் இஷ்யூ. கீழே உங்களுக்கு அந்த வாய்ப்பகுதியிலலாம் கொஞ்சம் அந்த ஃபுல் ரவுண்டாக இல்லாமல் கொஞ்சம் லேசாக மாறுபாடாக இருக்குது. அது கொஞ்சம் கண்டிஷன் இஷ்யூ இல்லை உள்ளது. இருந்தாலும் நமக்கு ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குது. இந்தளவுக்கு கிடைக்கிறதே கஷ்டங்கிறதுனால பெரிய சைஸ்லாம் கிடைக்கிறதில்ல. அதனால் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சின்னது வந்து உங்களுக்கு ஆயிரத்தி எழுநூறுபா வருங்க. பெருசு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரரூபா வரும். பெருசு வந்து கொஞ்சம் கண்டிஷன் இஷ்யூ இருக்கிறதுனால ரேட்டு கம்மியாக போட்டிருக்கோம். மூன்றரை இன்ச்சு ஒன்று சின்னது, பெருசு அஞ்சரை இன்ச்சு. அடுத்ததாக பார்க்குறது காஃபி ஃபில்ட்ரு தான். இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு காஃபி ஃபில்ட்ரு. காஃபி ஃபில்டர்னா காஃபி மேக்கர்னு சொல்லக்கூடியது. நல்ல கண்டிஷனில் உள்ளது. இதெல்லாம் மேட் இன் இத்தாலி, அங்கேருந்து கொண்டு வந்தது தான் அந்த காலத்தில். இப்போ உங்களுக்கு கிடைக்கிறத விட இது நல்ல குவாலிட்டியாக இருக்கும். சைஸ் வந்து ஏழு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரரூபா, தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேங்க. இந்த அளவுக்கு ஒரு மட் பாதி அளவுக்கு கீழ் பகுதியில் வச்சு தண்ணி வச்சுட்டு அதில் மேலே அந்த கப் மாதிரி இருக்குது, அதில் டிகாஷன் வச்சுட்டு நம்ம அடுப்பில் டேரெக்டாகவே ஸ்டவ்வில் வச்சோம்னா மேலே டிகாஷன் வந்து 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 சேரும். வித்தியாசமான ஒரு பீஸு. ஏழு இன்ச்சு சைஸு தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேன். அடுத்தா பார்க்குறது மத்து தான். தேக்கு மரத்தில் இருக்கக்கூடிய ஒரு மத்து. நல்ல ஒரு மர மத்துங்க. நல்ல கனமாக உள்ளது ஒரு மர மத்து. தூக்கும் போதே அவ்வளோ கனமாக இருக்குது. ஒரு எந்த இடத்துலையுமே ஜாயிண்ட் இல்லாது. ஒரு மர மத்துனா என்னென்னா கைப்பிடியும் அந்த அடியில் இருக்க அந்த மோர் மத்தும் ஒரு ஒரே மரத்தில் செஞ்சுருக்கிறது. அந்த கைப்பிடி வந்து பெரிய மரம் எடுத்து குடஞ்சே செஞ்சுருப்பாங்க, ஜாயிண்ட் பண்ணது கிடையாது. ரெண்டாயிரத்தி எழுநூறுபா, டூ தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேன். ஒன்றரை அடி கிட்ட சைஸ் இருக்கக்கூடியது. அடுத்ததாக பார்க்குறது ஒரு மங்கில் இருக்கக்கூடிய ரெண்டு பாத்திரம் தான். ரெண்டுமே நம்மள மாவு எடுத்து வைக்க மல்டி மல்டி பர்பஸாக எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல வித்தியாசமான கலர் ரெண்டுமே. சைஸ் வந்து அஞ்சு இன்ச்சுக்கு ஏழரை இன்ச்சு ஒன்று, அஞ்சரை இன்ச்சுக்கு எட்டு இன்ச்சு ஒன்று. அரை இன்ச்சு அரை இன்ச்சு தான் வித்தியாசப்படும்.
ரெண்டையுமே உங்களுக்கு ரெண்டாயிரத்தி அறநூறுபான்னு விலை கொடுக்குறேன். டூ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடுங்க. ரெண்டுலேயுமே மேட் இன் ஏஸ்டியான்னு போட்டிருக்கோம். இதெல்லாம் எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி ஏஸ்டியாலேருந்து கொண்டு வந்த பொருட்கள். ஒரு இதில் மட்டும் அந்த ப்ரௌன் கலர் இதில் லேசாக ஒரு சிம்மி கைப்பிடிக்கிட்ட லேசாக ஒரு சிப் இருக்குது. மற்றபடி எல்லாமே கண்டிஷன் சூப்பராக இருக்கக்கூடியது. அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய குமிழ் தூக்கு. குமிழ் தூக்கும் அருமையான ஒரு கண்டிஷன். மூணு ஒரே மாதிரி இருக்கக்கூடிய ஒரு குமிழ் தூக்கு கிடச்சிருக்கு. நல்ல பெரிய சைஸ் இது. எப்படியும் உங்களுக்கு மூணு லிட்டரு கிட்ட மூணு லிட்டர்லேருந்து நாலு லிட்டரு கிட்ட கெப்பாசிட்டி இருக்கும். பெரிய சைஸு, ஒம்பது இன்ச்சு சைஸு, ஒம்பது இன்ச்சுக்கு ஆறரை இன்ச்சு அந்த சைஸில் இருக்கக்கூடியது. நம்ம பொருள் மா ஒரு பருப்பு இந்த மாதிரி ஏதோ ஒன்று சின்ன சின்ன பொருள் கொட்டி வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மூணுமே அப்படி ஒரு கண்டிஷனில் நல்ல குமிழ் மூடியோடு இருக்கக்கூடியது. மூணுமே செட்டாக வேணாலும் வாங்கிக்கலாங்க. இது வந்து உங்களுக்கு இப்போதைக்கு இப்போ மூணு ஒரே மாதிரி இருக்கிறதுனால செட்டாக தான் போட்டிருக்கேன். எட்டாயிரத்தி எண்ணூறுபா, two eight thousand eight thousand eight ஹண்ட்ரட்னு விலைக்கு கொடுக்குறேன். ஒம்பது இன்ச்சுக்கு ஆறரை இன்ச்சு சைஸு. நம்ம வீட்டிலேயே நம்ம வச்சு நம்ம எதுவும் பொருள் கொட்டி வச்சு உபயோகத்துக்கே கூட நல்லாவே இருக்கும். அடுத்த நான் இன்றைக்கி நம்ம பார்க்குற பொருட்கள் அவ்வளோதாங்க. எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.